வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து Day 28ல் தூண்களின் இடைவெளிகளை காண்ற கணக்கு பார்ப்போம். சரியா? ஓகே. அதனால தூண்களின் இடைவெளிகளை காண்றோம்னா உங்களுக்கு ரெண்டு விதமாக வரும். ஒன்று வந்து நேர்கோட்டில் தூண்களை நடுற, ரெண்டாவது வளைவான பாதையில் தூண்களை நட்டுக்கொள்ளும். சரியா? ஓகே. அப்போ நேர்கோட்டில் தூண்களை நடக்குள்ள உதாரணத்துக்கு ஒரு 5 தூண்களை நடுறாங்க வச்சுக்கோங்க. 1 2 3 4 5, 5 தூண்கள் நடுறாங்க. 5 தூண்கள் நட்டாங்கண்டா இதற்கு இடையிலுள்ள இடைவெளியாதுன்னு கேட்டாங்கண்டா 5 தூண்கள் தானே. அப்போ 5 சய 1 4 இடைவெளி. சரியா? நேர்கோட்டில் எத்தனை தூண் நடுறாங்களோ அந்த தூண்லேருந்து ஒன்றை கழிக்கணும். ஒன்றை கழிச்சு வார விட தான் இடைவெளி. நேர்கோட்டில் எத்தனை தூண் நடுறாங்களோ அத்தனை தூண்கள்லேருந்து ஒன்றை கழிச்சா வார விட தான் இடைவெளியாக இருக்கும். என்னடா பாருங்கள், எத்தனை தூண் நட்டுருக்காங்க? 1 2 3 4 5, 5 தூண் நட்டுருக்காங்க தானே. இடைவெளியை பாருங்கள், 1 2 3 4, 4 இடைவெளி இருக்குதா? ஓகே. அப்போ நேர்கோட்டில் ஒரு தூண் நட்டாங்கன்னா இடைவெளி எத்தனை இருக்கும்? எத்தனை தூண் நடுறாங்களோ அதில் இருந்து ஒன்றை கழிக்கணும். ஒன்றை என்ன செய்யணும்? கழிச்சா விட வந்து 4 தூண் வரும். ஆனால் வளைவான பாதையாக இருக்கட்டும், இல்லாட்டி சதுர வடிவான பாதை, இல்லாட்டி முக்கோண வடிவான பாதையாக இருந்ததுன்னா அதில் அதே தூணை நட்டாங்கன்ட்டா பார்ப்போம். இதே தூணை நட்டு காட்டுறாங்க. 1 2 3 4 5. வளைவான பாதையில் நட்டாங்கண்டா இடைவெளி தூண்ட எண்ணிக்கைக்கு சமனாக இருக்கும். 5 தூணுண்டா 5 இடைவெளி இருக்கும். ஆனால் நேர்கோட்டில் நடக்கல ஒன்றை கழிக்கணும் 4, வளைகோட்டில் நட்டோம்னா 5 இடைவெளி இருக்குங்க. நல்லா பாருங்கள், 1 2 3 4 5 இடைவெளி இருக்குது. சரி, வளைகோட்டில் எத்தனை தூண் நடுறாங்களோ அத்தனை தூண் தான் இடைவெளியாக இருக்கும். ஆனால் நேர்கோட்டில் எத்தனை தூண் நடுறாங்களோ அதுலேருந்து ஒன்றை கழிச்சோம்னா வார விட தான் இடைவெளியாக இருக்கும். அது ஏனெண்டா நல்லா பாருங்கள், இப்போ முதலாவது தூணில் தொடங்கி அஞ்சாவது தூணில் முடியுது என்ன. அப்போ இந்த ரெண்டு தூண்களுக்கும் இடையிலான இந்த இடைவெளிகள் அதிகமாக இருக்குது என்ன. இடைவெளி சந்திக்குதா? இல்லை. ஆனால் இதை பாருங்கள், இது முதலாவது தூண், 2 3 4 5. இப்போ இந்த ரெண்டு தூண்களும் என்ன செய்யுது? இந்த இடத்துல சந்திக்குது. இந்த முதலாவது தூணும் அஞ்சாவது தூணும் என்ன செய்யுது? இடைவெளியில் சந்திக்கிறதால தான் அங்கே நம்ம என்ன செய்கிறோம்? தூண்கள் எண்ணிக்கைக்கு சமனான இடைவெளி இருக்கும். இங்கே வந்து சந்திக்காதால வந்து தூண்கள் எண்ணிக்கையில் ஒன்றை என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன செய்ய போகுது? நம்மளுக்கு விட வரப்போகுது. நேர்கோட்டுக்கு ஒன்றை கழிக்கணும், வளைகோட்டுக்கு என்ன செய்யக்கூடாது? கழிக்கக்கூடாது. அதே தூண்கள் என்ன செய்யணும்? போற்றணும். நன்றி பிள்ளைகள். அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.